தேதி புதன்கிழமை இந்த வீடியோவில் வாய்ப்புள்ள சில முக்கியமான நிறுவனங்களை பார்க்கலாம். நீங்கள் ஸ்டாக் மார்க்கெட்டுக்குன்னு தனி ஒரு நோட்டு எழு நோட்டு வச்சுக்கோங்க. அதில் இந்த குறிப்புகள்லாம் குறித்து வச்சுக்கோங்க. இந்த வாய்ப்புகள்லாம் நமக்கு அடிக்கடி கிடைக்காது. கரெக்டாக வாய்ப்பு வர்றப்ப பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல ஒரு பயனாக இருக்கும். அதனால் அதை பயன்படுத்திக்கங்க. நண்பர்களே, எனது சொந்த வேலை காரணமாக தொடர்ந்து நான் காணொலி ப காணொலி பதிவிட முடியாமைக்கு வருந்துகிறேன். நேற்று செவ்வாய்க்கிழமை டிசம்பர் ரெண்டாம் தேதி முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்க்கலாம். சென்செக்ஸ் ஐநூற்றி மூணு புள்ளி இறங்கி எண்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. நிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி நாற்பத்தி மூணு புள்ளி குறைஞ்சு இருபத்தாறாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் முடிஞ்சிருக்கு. நிஃப்டி பேங்க் நானூற்றி ஏழு புள்ளி இறங்கி ஐம்பத்தொம்போதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி மூணில் க்ளோஸ் ஆயிருக்கு. வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை மூவாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் நாலாயிரத்தி அறநூற்றி நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு இருபத்தாறாயிரத்தி நூற்றி தொண்ணூறில் வர்த்தகமாயிட்டு இருக்கு. பதினாறு புள்ளி இறங்கியிருக்கு. இன்றைக்கி மார்க்கெட் ஸ்லைடு நெகட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு முப்பத்தி ரெண்டு பைசா விழுந்து எண்பத்தொம்போது ரூபா எண்பத்தி ஏழு பைசாவுக்கு போயிருக்கு. இந்திய பணம் விழுந்திருக்கு நல்லா. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராம் நல்லா ஏறிடுச்சு. பன்னெண்டாயிரத்தி நாற்பது ரூபா ஒரு கிராம். ஜிஎஸ்டி சேர்க்காம சென்னையோட விலை முப்பது ரூபா நேற்று குறைஞ்சிருக்கு. பன்னெண்டாயிரத்தி நாற்பது ரூபா ஒரு கிராமோட விலை. ஆபரண தங்கம் எட்டு கிராம் ஒரு பவுனோட விலை தொண்ணூத்தாறாயிரத்தி முந்நூற்றி இருபது ரூபா, இரநூத்தி நாற்பது ரூபா மொத்தத்தில் வந்து நேற்று குறைஞ்சிருக்கு.